தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் vijayabaskar வீட்டுக்கு எப்போது வேண்டுமானாலும் வருமான வரித்துறை ரெய்டு நடைபெறலாம் என்பது முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தும் இதுகுறித்து விஜயபாஸ்கரிடம் தகவல் தெரிவித்து அவரை உஷார்படுத்தாமல் வேண்டுமென்றே அவரை edappadi palanisamy பழி வாங்கிவிட்டார் என்கிற அதிர்ச்சி தகவல் வெளியாகி உள்ளது. சசிகலா தரப்பினரின் முழு நம்பிக்கையை பெற்றிருந்ததால் தங்களது தீவிர விசுவாசியான எடப்பாடி பழனிசாமியை பெரும் போராட்டத்திற்கு பின் முதல்வர் ஆக்கினர். ஆனால் சமீப காலமாக தினகரன் வட்டாரத்தில் அமைச்சர் விஜயபாஸ்கரின் கையே ஓங்கி இருந்து வந்தது. அவர் முதல்வர் உட்பட எந்த அமைச்சரையும் மதிப்பது இல்லை என்றும் கூறப்பட்டது. மேலும் ஆர்கே நகர் தொகுதியில் வேட்பாளராக டிடிவி தினகரன் களம் இறங்கியது முதலே தினகரனின் வலதுகரமாகவே செயல்பட ஆரம்பித்த vijayabaskar தினகரனை தேர்தலில் எப்படியாவது ஜெயிக்க வைத்து அவரை முதல்வர் ஆக்க வேண்டும் என்று கடுமையாக வேலை செய்து வந்தார். டிடிவி தினகரன் ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் வென்றால் அவரே முதல்வர் ஆகிவிடுவார் என்பதால் தனது பதவி பறிபோகும் என்ற அச்சத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு விஜயபாஸ்கரின் நடவடிக்கைகளால் அதிருப்தி ஏற்பட்டது. இதையடுத்து விஜயபாஸ்கரை எப்படியாவது ஓரம் கட்ட வேண்டும் என்று edappadi palanisamy பல்வேறு வகைகளில் முயற்சித்து வந்தார். இதேபோன்று ஓபிஎஸ் முதல்வராக இருந்தபோதும் அவரை மதிக்காமல் vijayabaskar நடந்து கொண்டதால் ஓபிஎஸ்க்கு விஜயபாஸ்கரின் மேல் கோபம் இருந்து கொண்டே இருந்தது. இதையடுத்து ஓபிஎஸ் தரப்பினர் மத்திய அமைச்சர் ஒருவரிடம் vijayabaskar பற்றிய விஷயங்களை போட்டு கொடுத்து அவர் வீட்டில் ரெய்டு நடத்த ஏற்பாடு செய்தனர். இந்நிலையில் vijayabaskar வீட்டிற்கு வருமான வரித்துறை அதிகாரிகள் ரெய்டு செய்ய ஆயத்தமாவது குறித்து தமிழக உளவுத்துறை மூலம் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் கவனத்திற்கு வந்துள்ளது. ஆனால் விஜயபாஸ்கரை ஓரம் கட்ட எண்ணிய edappadi palanisamy இது குறித்து விஜயபாஸ்கரிடம் கூறி அவரை உஷார்படுத்தாமல் விட்டுவிட்டார். மேலும் ஆர்கே நகர் பணப்பட்டுவாடா பொறுப்பு முழுவதும் vijayabaskar கண்ட்ரோலில் இருந்து வந்ததால் ரெய்டு நடந்தால் vijayabaskar மாட்டுவதோடு பணப்பட்டுவாடா ஆதாரங்களால் ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தல் ரத்து செய்யப்பட்டால் அடுத்து தேர்தல் வர சில மாதங்கள் ஆகும். அதுவரை தாமே முதல்வர் பொறுப்பில் தொடரலாம் என்று கணக்கு போட்டு edappadi palanisamy ரெய்டு குறித்த தகவலை மறைத்து விட்டார் என்று கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.